ஏழை என்றால் வெளிச்சம் தரே மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவர் யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார். ஒருத்தருக்காக கொடுத்தார், இல்லை ஊருக்காக கொடுத்தார்.
தண்ணி குடம் எடுத்து தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போன மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போனே.
ஆமா, மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தான் பார்க்க போனே.
தண்ணி குடம் எடுத்து தண்ணி குடம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனே. அம்மா தண்ணிக்கு போனேன் தண்ணிக்கு போனே. கணவனை வச்சுக்கிட்டு கணவனை வச்சுக்கிட்டு கணவனத்தை பார்க்க போனே.
கனகாம
அம்மா பார்க்க போனே பார்க்க போனே.
ஏ ஏண்டி காலை உட்கார்ந்தாடி ஆத்தாடி.
இப்ப தாண்டா அந்த வெயிலுக்கு காத்து குளு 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 குளுன்னு போகுது.
ஏண்டி ஏண்டி ஒண்ணுமே உள்ள போடலையே, ஒரு பேண்ட் போல ஒரு பாவாடை கட்டல, என்னடி இது?
பாவாடை இருநூறு ரூபா விற்கிறாங்க.
ஐயா காலு சொல்லுடி.
வெட்டிக்கார மாமா இவத்தெல்லாம் மசூருக்குள்ள போய் வண்டு கடிக்குது.
ஆஹா
வண்டு கடிலாம் கடிச்சு அங்கே காசை வாங்கிட்டு போய் தூக்கி போட்டு வெட்டிக்கார மாமா என்ன ஊரே தூங்குதுவாரு.
சொல்லுடி. அவங்க தூங்கினா தூக்கிட்டு போறான், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
அவங்க கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்தாவில நம்ம சுறுசுறுப்பா இருக்கும்.
இல்லாட்டி அவங்க அந்த இல்லடி திருவிழா நடந்திருக்கும், பெண்கள்லாம் வந்திருக்க விருந்தாடிக்கு க கறி கஞ்சி ஆக்கி ஊற்றிருப்பாங்க, அதனால கொஞ்சம் களைப்பா படுத்திருப்பாங்க.
என்ன பொம்பளை வாழ்க்கை. சரி
தான் ஆம்பளை எல்லாம் உனக்கு ஏற்ற உள்ள நாலு பேர் சேர்ல உட்காந்துருக்காங்க, இது பத்தலையா உனக்கு?
களைப்பா படு ஆம்பளை இந்த ஆளுகெல்லாம் சேர்த்து
ஆ நீ எதுக்கு பெண்களை தேடுற? உனக்கு தேவை ஆம்பளை தானே, அப்புறம் என்ன?
அப்ப என்ன வந்து லொப்பம் இல்லைங்கிறியா?
ஏண்டி இதை சொல்லித்தேன் தெரியணுமாடி?
வெட்டினா மரியாதையா பேசுகிறேன்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் நாங்கள் இல்லைன்னு வேற சொல்லணுமா?
என்ன பொம்பளை வாழ்க்கை. பொண்ணா பிறக்கிறதே தவறுதேன். சரி பகல்லையும் போட்டு குத்துறாங்க. வானா இடி இருக்கணும், மழை பெஞ்சானு.
பேசுறன்றதுக்கா பேசுற சப்போர்ட்.
ஏ ஏதாவது பேசினா தானே காசு வாங்க முடியும்.
அடியே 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 கார்த்திகை ராணி, உனக்கு ஒரு திருமணத்தை செய்து வைக்கலாம் என்று
என்னம்மா?
ஐயோ கல்யாணம்
நான். ஏன் என்னாச்சு? என்ன கட்டிக்க போறவன் தானே பயப்படணும், நீ ஏன் பயப்படுற?
கல்யாணம் வேணாம்.
ஏன் ஒரு கன்னி பெண் கல்யாணம் வேண்டாம் என்று கூறலாமா?
புரிஞ்சு அவனோட போவே எனக்கு வேணாம்.
அப்போ உன் உள்ளத்தில் எவரோ உள்ளார். என்ன சத்தம் கேக்குது?
எனக்கு கல்யாணம் வேணாம். கல்யாணம் பண்ணி அவன் புருஷன் சாகட்டும்.
புருஷன் என்னைய பார்த்து அவன் செத்துருவேன். கல்யாணம் வேணாமா?
ஏமா நீ எல்லாம் அப்படி சொல்ல, மாப்பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கல.
கல்யாணம் பண்ணா அவன் அங்கே போகாதே,
அவன மாதிரி ஒரு நல்ல அழகான பொண்ணெல்லாம்
என்ன என்னைய இங்கே கூட்டிட்டு போய் என்ன செய்யறது? சுற்றி தான் இருக்கணும். வேணாம் வேணாம்.
ஏன் என்ன வேணான்ட்டு அந்த பையல போய்
எனக்கு கல்யாணம் வேணாம்.
கல்யாணம் பண்ணுனா அவன் போய் அங்கே போகாத இங்கே போகாத, அவனோட பேசாத இவனோட பேசான்னு சொல்லுவேன்.
நல்லா இருக்கே.
ஆமா,
நம்ம கல்யாணம் பண்ணலைன்னா நம்ம ஜவுரியத்துக்கு சுற்றிக்க தெரியலாம்.
இங்க ஒண்ணு பண்ணு, முருகன் அண்ணனை கட்டிக்க.
ஆ
நீ யார்கிட்ட போனாலும் கேட்காது, என்னையெல்லாம் கேட்கவே கேட்காது அந்த அண்ணன்.
பொண்ணே கேட்கல, நான் அவளை
அப்ப நீ என்ன நல்ல முண்டைன்னு நினைப்பா?
ஏ ஓடி
ஏ போடி ஓட்ட காசு முண்டா. ஏ
ஏய் என்னாச்சு? நான் பார்க்கல, என்னாச்சுடி? என்னாச்சுடி? எனக்கு தெரியாது, என்ன தொண்டை புரியாச்சு? நான் பார்க்கலமா.
ஹலோ
நல்லா இருக்கு. அதனால நாம வந்திருக்கிறது முருகனுக்காக.
சரிங்கம்மா. ஆ முருகனைத்தான் எப்போ நினைக்கணும், இந்த முருகன் இல்லை நம்ம அந்த
அவரை நினைச்சு ஒரு காவடி பாட்டு பாடு. அவரை தான் நினைச்சிட்டே இருக்கேன். ஏய் அவர் அண்ணு. எட்டு கோடி வேலனுக்கு பாலில் காவடி பன்னீர் காவடி சேவல் காவடி ஆட வந்தோம். காவடியா காவடி கந்தன் காவடி, அதை காண கண்கோடி வேணும்,
அம்மாடி காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
அதை காண கண்கோடி வேணும். அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ. எட்டு கோடி வேலனுக்கு பாலில் காவடி பன்னீர் காவடி சேவல் காவடி. என்னாச்சு?
காவடி எம் காவடி கந்தன் காவடி
அதை காண கண்கோடி வேணும், காலே தொட்டு நீ கூந்தல் அப்படி போயிச்சே.
வேணும் அம்மாடி கும்பிட்டுக்கோ.
சென்னிமல முருகனுக்கு திருநீர் காவடி பறவை காவடி இளநீர் காவடி ஆட வந்தோம்.
காவடி எம் காவடி கந்தன் காவடி
அதை காண கண்கோடி காலே தொட்டு நீ அதை காண கண்கோடி
வேணும் அம்மாடி கும்பிட்டுக்கோ. வேணும் அம்மாடி தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
மருதமல முருகனுக்கு புஷ்ப காவடி சர்வ காவடி திருநீர் காவடி ஆட வந்தோம்.
காவடி எம் காவடி கந்தன் காவடி
அதை காண கண்கோடி காலே தொட்டு நீ
வேணும் அம்மாடி கும்பிட்டுக்கோ.
குன்றக்குடி குமரனுக்கு திருநீர் காவடி அழகு காவடி சேவை காவடி ஆட வந்தோம்.
காவடி எம் காவடி கந்தன் காவடி
அதை காண கண்கோடி வேணும்,
வேணும் அம்மாடி காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
அதை காண கண்கோடி
வேணும் அம்மாடி காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
குன்றக்குடி குமரனுக்கு சேவை காவடி அழகு காவடி திருநீர் காவடி ஆட வந்தோம்.
காவடி கந்தன் காவடி வேணும் அம்மாடி காலே தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
காவடி அத காண கண்கோடி வேணும் அம்மாடி கால தொட்டு தானே தானே தந்தானே தானே
தானே தானே தானே தானே தானே
தானே தந்தானே தானே தானே தந்தானே.
தானே.
பறவை காவடி என்னடி காவடி இருக்கலாம் முடியே கொடுத்துட்டியே நீ.
அம்மா காவாடி ஆடி சாமி வந்துருச்சு.
ஏ காவடி
காவாடி ஆடி சாமி வந்துருச்சு.
போச்சு, பறவை வந்துருச்சு.
ஒரே வரட்டு
ஆலோலம் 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 அடானவ போட்டிடும்
ஆலோலம் சோ
ஆலோலம் ஆலோலம் ஆலோலோ ஆண்டவன் போட்டிடும் அருளாலோ
வானத்திலே வட்டமிட்டு வந்து சேரும்.
வட்டமிட்டு வந்து சேரும்.
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ வண்ண வண்ண
வண்ண வண்ண பறவைகள் பிடிவாதோ.
சோ
ஓ
காண பறவைகளை ஓடி போங்க உங்க காட்டு கிளி கூட்டு குரல் கேக்குதுங்க.
போடா சோ சோ சோ.
கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க,
கடமையை செய்ய வேணும் ஒத்து போங்க.
காரியத்தை தடையில்லாமல் ஒதுங்கி செல்லுங்க.
எங்க காரியத்தை தலையில்லாம ஒதுங்கி செல்லுங்க.
சோ சோ சோ. ஆமா, எப்படி தெரியுமா?
எப்படி போடுங்க?
அடியே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
நம்ம எல்லாம் திணைப்புன காவலுக்கு போறோம்ல, அது தெரியுமா தெரியாதா?
ஆமா தெரியும் சொன்னாங்க.
அப்பா சொன்னாங்களே. நான் என்ன சொல்றேன்னா, அப்பாவுக்கு தெரியாம காவலெல்லாம் ஓரமா தூக்கி வச்சுட்டு நம்ம எல்லாம் விளையாடுவோமா?
ஆ சரி விளையாடுவோம்.
ஆமா, என்ன விளையாடுவோம்?
இது இது விளையாடுவோமா?
நம்ம வந்து தொட்டொழிஞ்சு விளையாடுவோமா?
ரம்மி விளையாடுவோமா?
பேச்சி
ஆ ஆ அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவோம்.
நீதான் பூதம், அதுல ஏய் கும்மி அடிச்சு விளையாடலாமா?
ஆ கும்மி அடிச்சு விளையாடுவோம்.
தொட்டொழிஞ்சு விளையாடலாமா?
ஆ கட்டி மூடி ராரேரோ குழஞ்சு ஓச்சு கத்தரிக்கா ஜூச்சு மாறி கொல்ல பக்கம் போகாத.
கண்ணா மூச்சி ரே ரே விளையாடுவோமா? கொலை கொலையா முந்திரிக்கா. ஏன் அது வேணாம் ஜி, வேணாம். இந்த பாட்டு உனக்கு தெரியுமா?
ரெண்டு மணி நேரம் நிக்கிறாங்க, வெறும் மாதிரி திருறாங்க.
அதனால எப்படி இருக்கு தெரியுமா? வானுயிரே